om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் அடிச்சு சொல்றேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ மனம் மகிழும்படியாக உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. வாழ்க்கையில எதையாவது செஞ்சு ஜெயிச்சிடணும், எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வந்துடணும்னு துடிப்போடும் உற்சாகத்தோடும் இருக்கும் உனக்கு எந்த வகையிலும் நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். இப்போது நீ குழம்பி போய் தவிச்சு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் மனதிற்கு அமைதியையும் மன நிறைவையும் கொடுக்க வந்திருக்கேன். என் அருளும் உன்னுடைய முயற்சியும் சேரும்போது எந்த மூடுபனியாக இருந்தாலும் அதை தாண்டி வெளிச்சம்ங்கிற வெற்றி வந்து சேர்ந்துரும். உன் வாழ்க்கை பாதையில வழி தெரியாம தவிச்சுக்கிட்டும் திணறிக்கிட்டும் இருக்கிற உனக்காகவே நான் உன்னை நோக்கி வந்திருக்கேன். என் மேல நம்பிக்கை வச்சீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். உன்னால முடியாததுன்னு இங்கு ஒண்ணுமே இல்லை என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில ஒரு புது அனுபவத்தை கொடுக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு புது புது அனுபவங்களை தரப்போகிற வெற்றி நாளாக இருக்க போகுது. நீயும் எதை பார்த்தும் பயப்படாம அனைத்தையும் நம்பிக்கையோட எதிர்கொள்ள தயாராகு. இந்த பிரபஞ்சம் மூலமாகவே உனக்கான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நம்பு. தினமும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பார்த்து நீ வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேற தயாராகு. உனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி தர்றேன். நீ நினைச்ச காரியத்தை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி எல்லா வகையிலும் உனக்கு நன்மையே வந்து சேரும். நீ மகிழ்ச்சியும் மங்களமுமாக இனிதான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். இனிமே கவலைக்கு இடமே இல்லை. உன் வாழ்க்கை முழுவதையும் என்னிடம் ஒப்படைச்சிட்ட பிறகும் இன்னும் எதற்காக நீ சஞ்சலப்படுகிறாய்? நீ நினைச்சது அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். இப்போது உனக்கு பொருத்தமானதும் தேவையானதும் சரியான நேரத்துல உன்னை வந்து சேரும்னு நம்பிக்கையோட பொறுமையாக இரு. அது நடக்கல, நான் உனக்காக இது செய்யலைன்னு நீ எப்போதும் என் மீது கோபம் கொள்ளாதே. நான் செய்யறது எல்லாம் உன் நலனுக்காக மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கிட்டு என்னை நம்பி அமைதியாக இருந்தினாலே உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். உன் அப்பன் murugan உனக்குள் உறைந்து இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்று கொண்ட உன் அப்பன் murugan இனி ஒவ்வொரு நாளும் உன் தலைவிதியை மாற்றி எழுதி நீ வெற்றி பெறும்படியும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படியும் செய்ய போறேன். இனிமே உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் நிலைச்சு இருக்க போகுது. உன் வாழ்க்கையே இனி ஆனந்தமயமாக மாறப்போகுது. நீ இனிமே என் அருளால மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை அனுபவிக்க போற.
உனக்கான ஒரு மகத்தான வெற்றிகரமான நாள் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போதும் நம்பிக்கையோட நீ இருந்தீனா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். இந்த பிரபஞ்சமே உனக்கு வெற்றியை தர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இன்று இரவுக்குள்ளாகவே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பேரும் நல்ல செய்தியும் உன்னை வந்து சேரும். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துயரங்கள் எல்லாமே இன்னையோட முடிஞ்சு போய் ஒரு புது ஒளி உன் வாழ்க்கையை நிரப்ப போகுது. நீயும் நன்றியோட முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே இருந்தீனா அந்த சத்தமே உன் வாழ்வின் எல்லா இருளையும் விலக்கிவிடும் என் செல்வமே. அது மட்டுமல்ல, இந்த murugan உனக்கு துணையாக உன் பக்கத்திலேயே இருந்து வழிகாட்ட போறேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் வரப்போகுது. என்னவோடு என்னையே நம்பி வாழ்ந்து வரும் உனக்கு நானும் உன் கூடவே இருந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக ஆக்கி தருவேன். உன் விதியை மாற்றி உன் வாழ்க்கைக்கான வழியை காட்டுறேன். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தும் நனவாகி நல்லபடியாக நடந்து முடியும் என் செல்வமே. நீ தடையாக நினைத்த விஷயங்கள் எல்லாம் தானாக விலகி போகும். உன் மனசு மகிழும்படியும் உன் இதயம் குளிரும்படியும் உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகுது. நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு வாழணும்னு நினைச்ச வாழ்க்கைய செல்வ செழிப்போடு மகிழ்ச்சிகரமாக வாழும்படி செய்ய போறேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. உன் எதிர்காலம் நல்லபடியாக அமையும்படியும் நன்மையே உனக்கு நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன்னை யார் கைவிட்டாலும் உன் அப்பன் murugan ஒருபோதும் கைவிட மாட்டேன். சரியான நேரத்தில் உனக்கான தேவைகளை உன்னிடம் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ உன் முயற்சியை மட்டும் நிறுத்திடாத. முயற்சி இருந்தால்தான் என் அருள் பரிபூரணமாக உனக்கு வந்து சேரும். நீ எதையாவது தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த முயற்சிக்கு நான் உயிர் கொடுத்து அனைத்தையும் உனக்கு சாதகமாக அமைச்சு தருவேன். உன் மனசுலையும் வாழ்க்கையிலையும் நல்ல நல்ல மாற்றங்கள் வரும்படி செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. இந்த முருகனின் அருளால உன் எண்ணங்கள் அனைத்தையும் வண்ணங்களாக மாத்தி காட்டுறேன். உன் வாழ்க்கையில நீ விதைச்ச நல்ல செயல்கள்ங்கிற விதைகளே இப்போது உனக்கான நற்பலனான செடியாக, மரமாக, காயாக, கனியாக உன்னை வந்து சேரும். நீ எதெல்லாம் நினைக்கிறியோ அது எல்லாமே உனக்கு நிஜமாக நடந்து நீ வெற்றி பெறப் போகிறாய் என் செல்வமே. உன் மனசுல ஒருபோதும் அது நடக்காது, இது கிடைக்காது, அது முடியாதுன்ற எண்ணமே இருள் நிறைந்ததாக வந்து சேராம பார்த்துக்கோ. ஏன்னா இது எல்லாமே நீ போகும் பாதையை இருட்டடிக்க செய்துவிடும். எப்போதும் தூய்மையான எண்ணங்களை மட்டும் உன் உள்ளத்துல வச்சுக்கோ.
நீ நன்மையே நினச்சினா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில ஒளி வரும் நினச்சினா உனக்கான ஒளியையே வழியாக நான் காட்டுவேன். உன் மனதை நீ எப்போதும் தைரியமாக வச்சுக்கொள்ளும் போது இந்த முருகனே ஒளியாக வந்து உன்னை பிரகாசிக்க செய்வேன் என் செல்வமே. உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும்படி செய்கிறேன். நீ கண்ட கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையை அழகான மலராக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னிடம் இருக்கும் சக்தியும் திறமையும் சிந்தனையும் முயற்சியும் இது எல்லாமே நான் உனக்கு கொடுத்த வரப்பிரசாதங்கள் தான். நீ ஏன் மேல நம்பிக்கை வை. உன்னை நீ நம்பும்போது இந்த உலகமே உன்னை நம்பும். உன் சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல உன்னை நல்லபடியாக வழி நடத்தி உனக்கான வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ செய்கிற முயற்சிகள் நிச்சயம் உன்னை உணர்த்தும். உன் வாழ்க்கையை உயர்த்தி நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். எல்லா தடைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் அருளால நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவாய். நீ ஜெயிக்கிறதையும் முன்னேறதையும் இனி யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை மூலமாகவே உனக்கான வெற்றியையும் உயர்வையும் உன் கைகளில் நான் கொடுக்க போறேன். இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குதேன்ற பயம் வரும்போதெல்லாம் நீ ஏன் கலங்குகிறாய்? எதிர்காலத்துல உனக்கு என்ன நடக்கும், உன் வாழ்க்கை எப்படி மாறும்னு உனக்கு தான் தெரியாதே தவிர எனக்கு நல்லா தெரியும். தேவையற்ற பயம் உனக்கு வேண்டாம். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்படக்கூடாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் வெற்றிகரமாக முடியும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. புன்னகைங்கிறது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டுமல்ல, அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளிலிருந்து மீளவும் வருகிறதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை பலவீனப்படுத்தக்கூடிய தேவையற்ற பயத்தை உன்னிலிருந்து ஒதுக்கிவிடு. ஏன்னா பயம் வந்துச்சுன்னா அது உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வச்சிரும். உன் சந்தோஷத்துல உன் கூட இருந்தவங்களை விட உன் கஷ்டத்துல உனக்கு தோள் கொடுத்த மனிதர்களையும் உனக்கு உதவி செஞ்சவங்களையும் நல்ல வழி காட்டினவங்களையும் நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னை தேடி வந்து உதவி செய்தவர்கள் எல்லாருமே என்னால் அனுப்பப்பட்டவர்கள்தான். எந்த வடிவத்திலாவது நான் உனக்கு துணையாக வருவேன் என் செல்வமே. இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை சகிச்சு சமாளிச்சு இப்போ வாழ்க்கை மீது வெறுப்பும் சலிப்பும் கொண்டாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு காலம் மாறும், கண்ணீர் தீரும்னு வர நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்க உனக்கு இப்போதே பிடிச்சதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்குறேன். காலம் கடந்து போகத்தான் செய்யும், நேரம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எப்போதும் உனக்கு கிடைக்க வேண்டிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் உன் கைகளிலிருந்து தப்பி போக விடமாட்டேன்.
உனக்காக நான் கொடுக்கணும்னு நினச்ச அதிர்ஷ்டத்தையும் அழகான வாழ்க்கையையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொடுக்க தான் போகிறேன். அதுக்கேற்றாற் போல ஒரு நல்ல விஷயத்தை தான் இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் நான் நடத்த வந்திருக்கேன் என் செல்வமே. ஒரு மரத்தில் ரெண்டு பழம் இருக்குன்னு வச்சுக்கோ. அதில் ஒரு மரம் சீக்கிரம், ஒரு பழம் சீக்கிரம் பழுத்துரும், இன்னொரு பழம் கொஞ்சம் காயாக இருந்து பழுக்க தாமதமாகலாம். அதுக்காக அந்த காய் பழுக்கவே பழுக்காதுன்னு இல்லை அல்லவா? அது அதற்கு உரிய நேரம் வரும்போது காய் பழுக்கும், மறுபடியும் அதில் செடியிலேருந்து காய்கனிகள் வரும். அதே போல தான் ஒரே ஒரு முறை நீ தோற்று போயிட்ட, வெற்றி கிடைக்கல, தாமதம் ஆகுதுன்றதுக்காக நீ ஒரே அடியாக தோற்று போயிட மாட்ட. கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களும் கூட நிச்சயமாக நிகழும். அதனால இப்போதும் உனக்கான வெற்றிக்கான நேரம் வருன்ற நம்பிக்கையோட பொறுமையாக காத்திரு என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவங்களை சாதாரணமாக நினைக்காதே. வாழ்க்கை எப்போதும் ஏற்ற தாழ்வுகளோட இருந்தாலும் உன்னுடைய எண்ணமும் கவனமும் எப்போதும் என்னை நோக்கி இருக்கட்டும். மன அமைதியோட மகிழ்ச்சியோட நீ வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan உனக்கு அருள் செய்ய போறேன். நீ சந்திச்ச சவால்களும் அனுபவ பாடங்களும் உனக்கு ஆசீர்வாதமாக மாறுமேன் செல்வமே. உன்னுடைய கவனமும் சிந்தனையும் எதை நோக்கி இருந்தாலும் கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். இந்த murugan அருளால நீ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உனக்காக நான் உருவாக்கி தருவேன்.